முன்னாடி உள்ள வீடுகளில் வந்து ஃப்ரண்டில் இருந்து பேக் வரைக்கும் கொல்லப்புறம் வரைக்கும் ஒரு நேர்கோட்டில் வாசல் வச்சுருந்தாங்க. ஸோ அது குறிப்பாக அக்ரஹார வீடுகளில் பார்த்திங்கன்னா தெரியும், அந்த இடமே ஒரு நூறு அடி நீளம் இருக்கும். பின்னாடி உள்ள அக்ரஹாரத்தில் பின்னாடி உள்ள கொல்லப்புறத்தில் உள்ளவங்க முன்னாடி ரோட்டில் இருந்து கூப்பிட்றவங்களுக்கு பதில் சொல்கிறதுக்காக வேண்டி அந்த வாசலை நேர் வாசலாக வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்குமே தெரியும், ஒளி வந்து நேரடியாக நேர்கோட்டில் தான் ட்ராவல் ட்ராவல் ஆகும் அப்படின்றது தெரியும். அதன் அடிப்படையில் தான் அந்த வாசல்லாம் நேர்கோட்டில் வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் கொல்லப்புற வாசலுடைய தேவை என்ன அப்படின்னா, ஒரு நீளமாக ஒரு நூறு அடி நீளத்தில் இருக்கக்கூடிய கட்டிடத்திற்கு ஒரு நீ நூறு அடி நீளம் உள்ள ஒரு சைட்டில் ஒரு அறுபது அடியோ எழுபது அடியோ கட்டிடம் கட்டியிருப்பாங்க. ஸோ அதில் முன்னாடி இருந்து பின்பக்கம் போகணுன்னா வீட்டை பல முறை சுற்றி சுற்றி போகணும், நிறைய டைம் எனர்ஜி வேஸ்ட் ஆகுன்றதுக்காக முன் வாசல் பின் வாசல் சைடு வாசல் எல்லாமே வைக்கப்பட்டது. பட் இன்றைக்கு என்னென்னா முப்பதுக்கு நாற்பது அளவு உள்ள இடத்துல நாம் சின்ன சின்ன இடங்களில் வாங்கி ஒரு சிறிய அளவில் தான் வீடு கட்டுறோம். அப்படி உள்ள இடத்துல பின்பக்கம் இடமே விடாத ரெண்டு அடியோ ஒரு அடியோ நம்ம வீட்டு கட்டக்கூடிய சூழல் நாம் இருக்கோம். அப்போ முன் வாசல் வைத்தால் கண்டிப்பாக பின் வாசல் வைக்கக்கூடிய சூழல் அங்கே இல்லை, தேவைகள் இல்லை. அப்படி தேவை இருந்துச்சுன்னா நாங்களே வந்து பின் வாசலுக்கு வந்து கண்டிப்பாக ஆப்ஷன் கொடுப்போம். சைடு வாசலுக்கும் வந்து நம்ம ஆப்ஷன் கொடுக்கறது உண்டு. ஸோ இன்றைக்கி இடம் சுருங்கிடுச்சு, பில்டிங்குடைய அளவு சுருங்கினதுனால ஒரு வீட்டுக்கு ரெண்டு வாசல் மூணு வாசல் நான்கு வாசல் இப்போ தேவைப்படுறதில்ல. முன் வாசலோடு நம்ம அந்த தேவையை நம்ம நிப்பாட்டிக்கிறோம். முன் வாசலோட அந்த தேவை நமக்கு இப்போ பூர்த்தி ஆகிடுது. நான் vastu plan engineer Krishnarajan. உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையுடனும் ஆரோக்கியத்துடனும் நிம்மதியுடனும் வாழ வாஸ்து சார்ந்த அத்தனை தகவல்களும் தெரிந்து கொள்ள vastu engineer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சந்தேகங்களுக்கு eight double two zero five double four nine double one என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வாட்ஸ்அப் வசதியும் உண்டு.